Hi friends, welcome to Jeeva's garden. இந்த ஆடிப்பட்டத்துக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான மஞ்சள் ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து மஞ்சள் வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், இது முளை வந்த மஞ்சள் வாங்கி நல்லா ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸு நான் வந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸு நல்லா டீக்ரேடான மண் வச்சுருக்கேன். அந்த பாட்டிங் மிக்ஸில் தான் இதை நடவு செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஃபைவ் தௌசண்ட் லிட்டர் சின்டெக்ஸ் டேங்கில் உள்ள ரிங்கை கட் பண்ணி பாட்டத்தில் போடலை, அதுக்கு ரிங் வந்து ஷேப்புக்கு பண்ணி அதுக்குள்ளே அந்த மண்ணெல்லாம் ஃபில் பண்ணி நான் அந்த இதில் தான் நடவு செய்திருக்கேன். இந்த மஞ்சளை பாருங்கள், எவ்வளவு அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். அதுக்கு ஊடு பயிராட்டு செடி பீன்ஸு அப்புறம் சில பல செடியெல்லாம் நட்டிருக்கேன். ஏன்னா ஹார்வெஸ்ட்டு அந்த டைம் எடுத்துடலாம், எப்படியாவது எல்லாமே த்ரீ மந்த்ஸுக்குள்ளது, அதனால் டபுள் ஹார்வெஸ்ட் எடுத்துடலான்னு. ஏன்னா நிறையா மண் இருக்குது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணலாம். நமக்கு வீட்டுக்கு தேவையான மஞ்சளை நம்மளே ப்ரிப்பேர் பண்ணால் அது ரொம்ப நல்லது, எந்த கெமிக்கலும் இருக்காது.